திமுகவை மிரட்டுவதற்காகத்தான் ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக ராகுல் காந்தி கருத்து கூறியிருப்பதாக கூறியுள்ள தமிழிசை சவுந்தரராஜன், விஜயை விட பெரிய நடிகர் ராகுல் காந்தி எனவும் பாஜக கூட்டணியில் அலுவல் பூர்வமாக அறிவிக்கப்பட்ட தலைவர்கள்தான் பிரதமருடன் மேடையில் இருப்பார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
அவர் பொறுத்து கொள்ள மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து இப்ப திமுக எவ்வளவு இடம் கிடைக்குதுன்னு பொறுத்து கொள்ள முடியல. மக்கள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். தணிக்கைனா என்ன, தணிக்கையில மறுபதிப்புனா என்ன, மறுபரிசீலனா என்ன, மறுபரிசீலனைக்கு கொடுக்கறதுக்கு முன்னால கோர்ட்டுக்கு போனதுனால இப்ப வழக்காடு மன்றத்தில் இருக்கிறது என்பது எல்லாமே அவர்கள் தெரிந்துதான் வைத்திருக்கிறார்கள். விஜய் ரசிகர்களே சொல்லிட்டாங்க, என்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு எங்களுக்கு பொங்கல்னு சொல்லிட்டாங்க. நீங்க ஏன் பொங்கு பொங்கு பொங்குன்னு பொங்குறீங்க? அவங்களே படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது நியாயப்படி சட்டப்படி ரிலீஸ் ஆகட்டும், அன்னைக்கு நாங்களே அதுக்குதான் காத்துட்டு இருக்கோம். நானும் காத்துட்டு தான் இருக்கேன் பாக்குறதுக்கு. அதனால ராகுல் காந்தி ரொம்ப பொங்க வேண்டாம், பொங்கலுக்கு பொங்குவதற்கு நிறைய விஷயம் இருக்குன்றது நான் கேட்டுக்கொள்றேன். சட்டம் விதிகளுக்கு உட்பட்டு ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்ன பிறமே தீபத்தை ஏற்ற விட மாட்டேன்றீங்க, அப்படியெல்லாம் இது கிடையாது. மறுபடியும் அவங்க தனது தகவலை சென்சார் போர்டு சொன்ன உடனே அதை ஏற்றுக்கொண்டு நீதிபதிகள் அதன் வழி நடந்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். அதனால இன்னைக்கு விஜய் ரசிகர்கள் பொங்கலை என்று கொண்டாடுவார்களோ அன்று அவர்கள் கொண்டாடுகிறோம்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதனால ராகுல் காந்தி ரொம்ப பொங்க வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜகவை மிகப்பெரிய அளவுல நம்பினார் ஓபிஎஸ் அவர்கள். அவர் கைவிட்டுட்டீங்களா? கூட்டணியில சேர்ப்பீங்களா? அவரோட எந்த பேச்சுவார்த்தை நடத்த மாட்டீங்க?
இல்லை, நான் இப்ப கூட்டணி பத்தி பேசுறதுக்கு நான் பேசல, இங்க தலைவர்கள் பேசுவார்கள், டெல்லி தலைவர்கள் பேசுவார்கள், அவ்வளவு.
அந்த 23ஆம் தேதி ஓபிஎஸ் இருப்பார் அந்த மேடையில?
இல்ல, 23ஆம் தேதி யாரெல்லாம் அதிகாரப்பூர்வமா அணிக்குள் வருகிறார்களோ அவர்களெல்லாம் இருப்பார்கள்.